நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்முடைய யூடியூப் சேனலில் யோகம், நாம் பிறந்த நாம யோகத்தை பற்றி பார்த்துட்டு வந்திருக்கிறோம். யோகம் அப்படின்றது பஞ்சாங்கத்தில் நான்காக வருவது. பஞ்சாங்கங்கிறது கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் கொண்டது. யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வான் மண்டலத்தில் சூரியன் சந்திரன் சுற்றுகின்ற சுற்றளவு 360 டிகிரியே ஒரு 27 நட்சத்திரம் சொல்கிறோம் இல்லையா, 27 வகுத்தோம் அப்படின்னா ஒரு 13 டிகிரி 20 நொடிகள் கொண்ட ஒரு கால அளவு யோகம். இப்போ நம்ம பிறந்த நாம யோகம், இந்த நாம யோகத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா நம்மளோட ஜாதகத்தில் முதல் பக்கத்துலேயே ராசி, லக்கணம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாமே வரும். டீட்டெயிலாக முதல் பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இது தினம் எப்படி வரும்னு பார்த்துக்கிறது அப்படின்னா பஞ்சாங்கம் பார்க்கணும். பஞ்சாங்கம் நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் இருக்கணும். பஞ்சாங்கம் இல்லாதவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா தினத்தந்தி காலண்டர் பார்த்தீங்களா, தினசரி காலண்டர் தினமும் நம்ம கிளிக்கிறது டெய்லி ஷீட்டு. அந்த டெய்லி ஷீட்டை நம்ம கிளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாலே இன்றைக்கி என்ன கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணங்கிறது எல்லா காலண்டர்லையும் இருக்கும், எல்லா நாள்லையும் இருக்கும். அப்போ அதை தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் போகுது, இன்றைக்கி என்ன திதி போகுது, இன்றைக்கி என்ன யோகம், இன்றைய என்ன கரணம், இன்றைய முக்கியமான என்ன நாட்கள் அப்படிங்கிறது எல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா காஞ்சி மகாபெரிவா சொல்லுவார் எப்பயுமே, பஞ்சாங்கம் யார் ஒருவர் படிக்கிறாரோ இல்லை ஒருவர் படிப்பதை சொல்லுவதை கேட்கிறாரோ அவர்கள் வீட்டில் என்றும் பஞ்சம் இருக்காது, பஞ்ச பூதங்களும் நல்லாசி வழங்கும் அப்படிங்கிறது காஞ்சி மகா சொன்ன விஷயம். அவர் எப்பயுமே தினந்தோறும் பஞ்சாங்கத்தை ஒருவரை சத்தமாக படி சொல்லி அனைவரும் கேட்க சொல்லுவாராமா. அப்படி இருக்கிறப்ப பஞ்சாங்கம் நம்ம படிப்பது நல்ல ஒரு செயல் தான். பஞ்சாங்கமே நம்ம வீட்டில் இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம டெய்லி காலண்டரையாவது பார்த்து வர்றது சிறப்புங்க. அப்போ அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா 10வதாக வருவது கண்ட யோகம். கண்டம், கண் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டம்னாலே இடர்பாடுன்னு அர்த்தம். வடமொழி சொல்லுக்கு தமிழ் அர்த்தம் இடர்பாடு. பெரிய கண்டத்தில் தப்பிச்சுன்னு சொல்ல இல்லைங்களா? அப்பவும் அந்த சொல்லுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த யோகம் எப்படிப்பட்ட யோகம். இது ஒரு அசுப யோகம். இதில் சுப காரியங்கள் அனைத்துமே செய்ய மாட்டாங்க, இதை வந்து விலக்கி வச்சுருவாங்க. இந்த யோகத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடர்பாடு வந்துட்டே தாங்க இருக்கும். பட்டக்காலிலே போடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுமாதிரி பட்டக்காலிலே போடும், கெட்ட கூடிய கெடுங்கிற மாதிரி இவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு இடர். காலில் அடிபட்டுச்சுன்னா அடுத்து கையில் அடிபடும், கையில் அடிபட்டுன்னா தையல் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு வந்தாங்கன்னா மண்டையில் அடிபடும். இதே மாதிரி தான் உங்களோட வாழ்நாள் இருந்துகிட்டு இருக்கும்.
சரி, ஏன் இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னா, அந்த யோகத்துக்கான அமைப்பு அப்படி இருக்கும். நம்ம எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறோமோ அதோடைய அமைப்பு தன்மையில் தான் இருக்கும். இந்த மாதிரியான யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வரும்னு சொல்லுவாங்க இல்லை, அதே மாதிரி தான் வரும். ஏன்னா கடவுள் படைக்கும் போதே நம்ம எல்லோருமே சுபத்தன்மையில் தான் படைச்சிருப்பார். அரக்கர்களாக சில பேர் இருப்பாங்க, சில பேர் தேவர்களாகவும் இருப்பாங்களே. அதேமாரி இந்த மாதிரியான யோகம் இருக்கவங்களாம் பூர்வ ஜென்மத்தில் பண்ண அந்த பாவத்தின் அடிப்படையில் தான் வரும். சரி, இந்த யோகத்தெல்லாம் பிறந்துட்டேன், என்னதாங்க பண்ணுறது, எப்படி பயமுறுத்துறீங்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இவங்களோட தெய்வம் பார்த்தீங்கன்னா அக்னி தேவர். அக்னினாலே நம்ம கொஞ்சமாக இருக்கிறப்ப தொட்டு கும்பிடுவோம். அதுவே பெருசாக இருக்கிறப்ப எப்படி அமைப்புன்னு சொல்லி தண்ணி எடுத்து ஊற்றுவோம், மண்ணள்ளி போட்டு அதை அமைக்கிறதுன்னு பண்ணுவோம். சரிங்களா? அக்னி தானே, அக்னி பகவான் தான் அப்படின்னு சொல்லி வீடு எரியறதையே அது பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இவங்களோட குணாதிசயங்களும் இருக்கும். இவங்க எப்பயுமே ஏதாவது ஒரு துன்பத்தில் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. பிறரை துன்புறுத்துவாங்க, பொய் சொல்லுவாங்க, பொய் சொல்லி காரியம் சாதித்துக் கொள்வார்கள். இந்த மாதிரியான குணாதிசயங்கள் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. இவர் வந்து அக்னிபுரீஸ்வரர், அக்னி தேவன், அக்னி தீர்த்தம், நிறைய ஸ்தலங்களை வந்து அக்னி பகவான் பாவ விமோசனம் போட்ட தலங்கள் நிறைய இருக்குதுங்க. அதேமாதிரி அந்த அக்னி தீர்த்தம்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அக்னி தீர்த்தத்தில் நீங்கள் புனித நீராடி அந்த அக்னீஸ்வரரை வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. முதல்ல அக்னிபுரீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த ஆலயங்களுக்கு இந்த குளத்தெல்லாம் நீங்கள் வந்து போய் நீராடிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறந்த பலன்கள் உண்டுங்க. பிறரை வந்து ஏமாற்றாமல் இருப்பது, பொய் சொல்லாமல் இருப்பது, ஆசை வார்த்தை காட்டி காரியம் சாதித்துக் கொள்வது, இந்த மாதிரி குணாதிசயங்கள்லேருந்து நீங்கள் எப்போ விடுபட்டு வரீங்களோ அப்போவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நல்ல பலன்கள் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீபம் போடுறது, எல்லா ஆலயங்களுக்கு போனீங்கனாலும் அங்கே தீபம் போட்டு வருவது, விளக்கு ஏற்றுவது, லைட்டு வாங்கி கொடுக்குறது கோயிலுங்களுக்கு, இல்லாட்டி முடியாதவங்களுக்கு வீட்டுக்கு வந்து விளக்கு, உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு பல்பு, எல்இடி பல்பாக இருக்கட்டும், ஒரு டியூப் லைட்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குறது. அக்னி பகவானாலே வெளிச்சம். அப்போ அந்த வெளிச்சத்துக்குரியான காரியங்கள் அனைத்து செஞ்சீங்கனாலே உங்கள் வாழ்வை சுபிக்ஷமாயிரும். அது சொல்லுவாங்க இல்லையா, தீப ஒளியில் பல பேருக்கு வெளிச்சம் காட்ட ஆரம்பிச்சினாலே உங்களுக்கு வாழ்க்கை சுபிக்ஷமாயிரும். அதில் நம்பிக்கையாக இருங்க. அக்னிபுரீஸ்வரர் வழிபடுங்க. சொன்ன மாதிரி அக்னி தீர்த்தத்தில் நீராடி அக்னிபுரீஸ்வரர் வழிபட்டு வாருங்கள். மீண்டும் இதை போன்று ஒரு நல்லது வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.